இந்த வேத புத்தகத்துல நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு அம்மா, அந்த அம்மாவுக்கு பேர் என்னன்னா பெரும்பாடுள்ள ஸ்திரீ அப்படின்னு வாசிக்கிறோம். கிட்டத்தட்ட பன்னிரெண்டு வருஷமாக அவங்களுக்கு என்ன இருந்ததுன்னா பெண்களுக்குரிய இந்த ப்ளீடிங் டிஸார்டர்னு சொல்றாங்க. அந்த அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. எந்த அளவுக்குன்னா சரீரத்தில் இருக்கிற பலனும் போயிருச்சு, அநேக அதிக பணங்களை செலவிட்டு என்ன ஆச்சு, ஆஸ்தியும் போயிருச்சு. அல்லேலூயா. என்னாச்சு? நம்ம சு நம்முடைய ஸ்ட்ரென்த்தும் போச்சு, செலவிட்டு ஆஸ்தியும் போச்சு. இன்னைக்கு எப்படி மருத்துவர்கள் மருத்துவத்துறையில நம்ம போனா உள்ள போய் வெளியே வர்றதுக்குள்ள பத்து மாச சம்பளத்தை ஒரே நாள்ல வாங்கிட்டு அனுப்புறாங்க வெளியில. உண்மையா இல்லையா? அதனால எனக்கு பணத்தின் மேல எந்த பற்றுமே கிடையாது. பணம்ன்றது சும்மா இப்படி வரும், இப்படி அப்படி போயிடும். அதனால அதற்காக நீங்க ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு இயேசுவின் நாமத்தில் நீங்க திரும்பும்படி நான் உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். அல்லேலூயா. இன்னைக்கு நம்ம சேர்த்து வைக்கணும், சேர்த்து வைக்கணும், சம்பாதிக்கணும், சம்பாதிக்கணும், கண்டிப்பா தேவை. சாயங்காலம் அதை குறித்து நாங்க பேசுறோம். கண்டிப்பா நிச்சயம் தேவை. பணமும் சம்பாத்தியமும் நிச்சயம் தேவை. ஆனா இயேசுவை விட்டு விட்டு ஒரு பணமும் ஒரு சம்பாத்தியமும் நம்ம கிட்ட இருக்கும்னா அது நிஷ் நிச்சயமாய் நம்ம எங்க கொண்டு போய் விடும்னா நஷ்டத்தில் தான் கொண்டு போய் விடும். அல்லேலூயா. இயேசு உங்களோடு இருப்பாரானால் நீங்க எப்படி கொஞ்சம் நிரந்தர சுதந்திரம் இது தெரியுமா அந்த பாட்டு? கர்த்தர் எனக்கு நீர் தந்தது, நித்தம் பெருகும் கிருபை கொண்டது, என் கர்த்தர் எனக்கு நீர் தந்த. சொல்லுங்க, நிரந்தர சத்தமா பாடலாமா கொஞ்சம்? நிரந்தர சுதந்திரம் இது, கர்த்தர் எனக்கு நீர் தந்தது, நித்தம் பெருகும் கிருபை கொண்டது, என் கர்த்தர் எனக்கு நீ. ரெண்டு கையை உயர்த்தி பாடலாமா? ஏசையா, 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 என் நீதி நீர்தானையா, ஏசையா, ஏசையா, என் நீதி நீர்தானையா, யெகோவா சிட்கேனு நீர்தானையா, எங்கள் நீதி தெய்வம் நீர்தானையா, யெகோவா சிட்கேனு.
எங்கள் நீதி தெய்வம் நீர்தானையா. ஹல்லேலூயா. ஆண்டவரிடத்தில் ஆசீர்வாதங்களை கேட்கும் போது எப்படி கேட்கணும் தெரியுமா? ஆண்டவரே, உம்மிடத்திலிருந்து எனக்கு வேண்டும் நிரந்தரமான ஆசீர்வாதங்கள் தான் எனக்கு வேணும். ஹல்லேலூயா, ஆமென். இந்த உலகத்துல ரெண்டு விதத்துல ஆண்டவர் மனிதர்களை சோதிப்பார். எப்படிங்க? ரெண்டு விதத்துல. இந்த ரெண்டு தமிழ்ல வந்து சோதிப்பார் அப்படின்னு இருக்கு. அதனால தான் நமக்கு சில வசனங்கள் ரெண்டு முரண்படுற மாதிரி இருக்கும் இல்ல? ஆனா இங்கிலீஷ்ல எப்படி இருக்குன்னா டெஸ்ட், டெம்டேஷன். டெம்டேஷன்றது பிசாசு தர்றது, டெஸ்ட்ன்றது தேவன் நமக்கு வைக்கிறது. ரெண்டு விதமான டெஸ்ட் இருக்கு. ஒன்று ஆண்டவர் எடுத்து சோதிப்பார், ரெண்டாவது ஆண்டவர் கொடுத்து சோதிப்பார். ஹல்லேலூயா, ஆமென். நல்லா புரிஞ்சுக்கோங்க. எடுத்தும் டெஸ்ட் பண்ணுவார் ஆண்டவர், கொடுத்தும் டெஸ்ட் பண்ணுவார் ஆண்டவர். எடுத்து ஒண்ணுமில்லாத போது இயேசுவுக்காய் வைராக்கியமாய் வாழ்ந்தவர்கள் கூட கிடைச்சதுக்கு அப்புறம் இயேசு விட்டு போன கதை நிறைய பேர் இந்த உலகத்துல இருக்கிறாங்க. ஹல்லேலூயா. ஒண்ணுமில்லாமையில் கர்த்தரை பிடித்து தேவனுக்காய் வைராக்கியமாய் வாழ்ந்தவர்கள் இன்றைக்கு எல்லாம் இருந்தும் எல்லாம் இருந்தும் நீர் இல்லை என்றால் பயணம் நிறைவாகுமோ? எல்லாமே இருக்கு, இயேசு இல்லாம வேற மாதிரி ஒரு வாழ்க்கை வேண்டாம். சில ஆசீர்வாதங்களுக்கு நோ சொல்லும். நான் எப்பவுமே சொல்லுவேன், ஒரு ஆசீர்வாதம் நம்ம கிட்ட வருது, ஒரு நன்மை நம்ம கிட்ட வருது அப்படின்னா இது எந்த சோர்ஸ்ல இருந்து வருதுன்னு ரொம்ப முக்கியம். ஹல்லேலூயா. யார் அதை நமக்கு அனுப்புகிறார்? நிறைய பேரை பாருங்க, நிறைய பெற்றுக்கொண்ட சாலமோன் விசுவாச பட்டியலை காணோம். எல்லாம் இருந்துச்சு, தேவன் இல்லாம போயிட்டார். ஆமென். தேவ சமூகத்தை நீங்க ஒண்ணு கேட்கணும், ஆண்டவரே எதை கொடுத்தாலும் நீர் எனக்கு கொடுத்தால் நான் வாங்கி கொள்ளுவேன். ஆண்டவரே கொஞ்சம் இருந்தாலும் போதும், அந்த கொஞ்சம் இருந்தா இயேசு நம்மோடு இருந்தா பெருகி கொண்டே இருக்கும், குறைஞ்சே போகாது. ஹல்லேலூயா. எல்லாமே இருந்து இயேசு இல்லாம போனா ஒரு தலைமுறைக்கு உட்கார்ந்து சாப்பிடலாம், அடுத்த தலைமுறைக்கு காசும் பணமும் சொத்தும் இல்லாம போயிடும். தலைமுறை தலைமுறையான ஆசீர்வாதங்கள் வேண்டும் என்றால் இயேசு நம்மோடு இருக்கணும். அது கொஞ்சமா இருந்தாலும் பரவாயில்ல. எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? இன்றைக்கு நான் வாழ்ந்து நான் மட்டும் சந்தோஷமா இருந்து போகணுன்ற ஆட்டிடியூட் இந்தியன்ஸ்க்கு யாருக்குமே கிடையாது. இந்தியர்களும் சரி, நம்ம சவுத் இந்தியன்ஸ்க்கும் சரி, என்ன மனசு, நம்ம கஷ்டப்பட்டாது நம்ம பிள்ளைங்க நல்லா வாழணும்னு நினைக்கிற மன மனப்பான்மை உடையவர்கள் தான் நம்ம. ஆமாவா இல்லையா? ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆமேன் என்று ஒற்று ஒத்துக்கொள்கிறீங்க?
ஆமா, அப்படிதான் ஒரு மனப்பான்மை. அப்பனா நீங்க இன்றைக்கு சேர்த்து வைக்க வேண்டியது பணங்களை மாத்திரம் அல்ல, தேவ பிரசன்னத்தை, தேவ சமூகத்தில் நீங்கள் செலவிடுகிற நேரங்கள். ஹல்லேலூயா. வேத புத்தகத்துல இவள் தனக்குண்டான ஆஸ்தி எல்லாவற்றையும் இழந்து போனா. இன்றைக்கு அவகிட்ட ஒண்ணுமே இல்லை, அவகிட்ட ஆரோக்கியம் இல்லை, சமாதானம் இல்லை, உடல் சுகம் இல்லை, பணம் இல்லை, எல்லாவற்றையும் இழந்த அவள் இயேசு வருவாருன்னு காத்து கொண்டில்ல, இயேசுவை தேடி she is chasing Jesus. Hallelujah. கண் தெரியாத குருடனாகிய பர்த்திமேயு உட்கார்ந்திருக்கிறார். ஏன்னா அவரால் சேஸ் பண்ண முடியாது. ஹல்லேலூயா. இயேசுவை அறியாதவர்கள், ஆவிக்குரிய மனக்கண்கள் அடைக்கப்பட்டு இருக்கிறவர்களை கர்த்தர் தேடி போவார். உங்களை என்னையும் கூட அப்படிதான் தேடி வந்திருப்பார். யோசிச்சு பாருங்க. ஆமென். ஆனா கண் திறக்கப்பட்டும் உட்கார்ந்துட்டே நான் காத்திருப்பேன், கர்த்தர் என்ன தேடி வரணும்னு சொல்றது எவ்வளவு பெரிய தவறான விஷயம். உண்மையா இல்லையா? இன்றைக்கு கர்த்தர் நமக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை கொடுத்திருக்கிறார். எனக்கு தெரியும் நம்ம தேவனிடத்துல எத்தனை ஆசீர்வாதங்கள் இருக்கிறது. அவரிடத்துல போனா கர்த்தரால என்ன சுகப்படுத்த முடியும் என்று அறிந்து கொண்ட அவள், she is going after Jesus. எத்தனை பேர் இன்னைக்கு நான் சொல்றீங்க, நான் இயேசுவுக்கு பின்பாக போக போகிறேன்? ஆமென். நான் இயேசுகிட்ட, நான் ஜீசஸ், நான் பிறந்ததுலேருந்தே கிறிஸ்தவ தான் சிஸ்டர், என் பேரே என் முப்பாட்டனே கிறிஸ்தவர்கள் தான் அப்படின்னு நீங்க மெச்சிக்கொள்கிறது ஒண்ணுமே இல்லை. You have to chase Jesus more than your father chased. நீங்க அதிகமா தேவனை தேடணும். உங்க அப்பா தேடினதை விட, உங்க தாத்தா தேடினதை விட, உங்க அம்மா தேடினதை விட, உங்க முற்பிதாக்கள் தேடினதை விட அதிகமா, பவுல் தேடினதை விட, பேதுரு தேடினதை விட, பிலிப்பு தேடினதை விட அதிகமாய் தான் நம்ம தேவனுக்கு பின்பாக போகணும். ஏன்னா கடைசி காலத்துல பிசாசினுடைய கோரங்களும் அசுத்தங்களும் இந்த பூமியில் அதிகரித்து கொண்டுதான் இருக்கு.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.